இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு கிரியைகளுக்கு தக்க தீர்ப்பு. மத்தேயு ஏழு இரண்டு. ஏனெனில் நீங்கள் மற்றவர்களை தீர்க்கிற தீர்ப்பின்படியே நீங்களும் தீர்க்கப்படுவீர்கள். நீங்கள் மற்றவர்களுக்கு அளக்கிற அளவின்படியே உங்களுக்கு அளக்கப்படும். பாருங்க, இந்த வசனம் ஒரு ஆழமான ஆவிக்குரிய தத்துவத்தை வெளிக்கொள்கிறது பாருங்க. நம்ம மனதில் மனதின் நிலை, பிறரை கையாளும் முறை நம்முடைய வாழ்க்கைக்கு பிரதிபலிப்பு தருகிறது பாருங்க. நம்ம சொல்வது மட்டுமல்ல, நம்ம சிந்திப்பது, எண்ணுவது, நம்ம உணர்வது, இவை எல்லாமே நமக்கு மீண்டும் வந்து சேரும் பாருங்க இல்லையா? நம்ம என்ன என்ன விதைக்கிறோமோ அதை அறுப்போம் என்ற பிரமாணத்தினால இதை வேலை செய்கிறது. நம்ம பிறரை எப்படி பார்க்கிறோமோ அதே வகையில தான் நம்ம வாழ்க்கையும் அம் அமைக்கப்படுகிறது பாருங்க. பிறரை குற்றம் நம்ம சொல்றதுக்கு முன்னாடி, பிற குறை சொல்றதுக்கு முன்னாடி நம்ம உள்ளத்தை நம்ம ஒரு கேள்வி கேட்கலாம் பாருங்க. நான் தேவனுக்கு முன்பு திரும்ப வேண்டியதே இல்லையா என்கிற இடத்துல நான் இருக்கிறேனா இல்லையா? அப்படி கிடையவே கிடையாது. எல்லாருக்குமே பிரச்சனைகள் இருக்குது. எல்லாரும் தவறு செய்கிறவர்கள் இல்லையா? அவசரப்பட்டு பேசிடுவோம், கோவப்பட்டு பேசிடுவோம், இல்லை வேதனையில் பேசிடுவோம், இல்லை நிறைய வார்த்தைகளை விட்டு இருக்கிறோம் இல்லையா? ஆனால் அதே டைமில் நம்ம மனம் நம்ம மனம் கசந்து தேவன் முன்னாடி இல்லையா தாழ்மையோட ஆண்டவரே எங்களை மன்னிங்க அப்படின்னு சொல்கிறப்போ தேவன் அற்புதமாக மன்னிக்கிறாரு. ஆனால் இல்லை நான் செய்ததான் கரெக்டு, நான் பண்ணுறதான் கரெக்டு அப்படின்னு நம்ம இருந்தோம்னா இல்லையா, கண்டிப்பாக இது மனம் திரும்ப வேண்டிய நிலையாக தான் இருக்குது இல்லையா? அப்போ நம்ம சொற்கள், சிந்தனைகள், அப்போ நம்ம எடுக்கிற தீர்மானங்கள், முடிவுகள் எல்லாவற்றையும் சோதி சோதிக்கிறதுக்கு நம்ம ஆரம்பிக்கணும் பாருங்க. யோபுவின் நண்பர்கள் தவறான நியாயத்தோடு நியாயத்தை கொண்டு அவரை குற்றம் கூறினார். ஆனால் அதே அளவீட்டில் தான் தேவன் அவர்களை தண்டிக்க எண்ணினார் இல்லையா? ஆனால் தேவ யோபுவின் ஊக்கமான ஜெபம் அவர்களுக்கு மன்னிப்பை கொடுத்தது பாருங்க. அதுதான் நம்ம பிறரிடம் காட்டும் மனநிலையை நம்மிடம் பிரதிபலிக்கும் இல்லையா? இந்த உண்மை நம்மை சுய பரிசோதனை செய்ய வைக்கும் பாருங்க. நம் கருணையுடன் நடந்து கொள்கிறோமா, பிறரை பொறுமையுடன் அணுகுகிறோமா அணுகுகிறோமோ தேவன் பார்வையில் நியாயமானவர்களாக நம்ம இருக்கிறோமா? அப்படி இல்லை இல்லையா? அப்போ நம்ம என்ன பண்ணோம்? கவனமாய் நடக்க வேண்டும். நம்மளே கேள்வி கேட்டுக்கொள்ளும். ஒருவேளை தவறுதலாக நம்ம பேசிட்டோம்னா கண்டிப்பாக தேவன்கிட்ட மன்னிப்பு கேட்கலாம். ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க, ஆனால் நான் விசுவாசிக்கிறேன்ப்பா, உங்கள் ரத்தத்தினால என்னுடைய குற்றங்களை கழுவி விட்டீங்க, ஆனாலும் ஆண்டவரே நீர் எங்களை கிருபையாய் ஆண்டவரே வழி நடத்துங்கன்னு சொல்லி நம்ம கேட்கலாம் இல்லையா? பேசுகிற நான் கூட இந்த தவறுகள்லாம் பண்ணியிருக்கிறேன். பேசுக்கு முன்னாடி யோசிக்காமல் பேசியிருக்கிறேன் இல்லையா? மற்றவங்களை நான் ஜட்ஜ் பண்ணியிருக்கிறேன். ஆனால் ஓ அந்த ராத்திரி தூங்க போகிறதுக்குள்ள நான் ஆண்டவர்கிட்ட சிலதெல்லாம் கா காரியத்துக்காக நான் மன்னிப்பு கேட்பேன். ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்கப்பா, நான் பேசின தப்பு தான், முடிந்தால் அந்த நபர்கிட்ட கூட நான் கேட்டிருக்கேன், அப்படி இல்லைன்னா ஆண்டவர்கிட்ட ஆண்டவர்கிட்ட கேட்டிருக்கேன் இல்லையா? அப்போது நம்ம அதை தான் நம்ம தாழ்மையாக இருக்கணும் கடவுள் முன்னாடி.
ஒன்று நம்ம மறக்கக்கூடாது, எந்த அளவில் நம்ம அளக்கிறோமோ அதே அளவு நமக்கு அளக்கப்படும் இல்லையா? நம்ம அளவிடும் அளவினால் நமக்கு அளவிடப்படும் என்பதால் இரக்கம், குணம், அன்பு மற்றும் சுத்தமான மனநிலையின் அளவீட்டை கையில் எடுத்துக்கொள்கிறோமா என்பதை முக்கியமாக இருக்குது. ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, நாங்கள் உம்மை போலவே பிறருடன் அன்பாகவும் தயவாகவும் இரக்கத்தோடு நடக்கிறவர்களாய் இருக்க தீர்மானிக்கிறோம். நாங்கள் மற்றவர்களை தீர்க்கிற தீர்ப்பின்படி எங்களுக்கு தீர்க்கப்படும் என்று இருதயத்தில் வைத்துக்கொண்டு நாங்கள் செயல்பட பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்யும்படி இயேசு நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.